அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே எதிர்பார்த்திருந்த மாதிரி இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கப்பல் ஒன்று வந்து கொண்டிருக்குது. அந்த வகையில் மோட்டார் சைக்கிள்களும் வந்து கொண்டிருக்குது. பங்குனி மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு உங்களோட கையில் விற்பனைக்காக வரும். நான் நான் நேற்று ஒரு வீடியோ போட்டேன். யமஹா கம்பெனி தன்னுடைய பைக்குகள உத்தியோகபூர்வ விலைகளை வந்து அறிவிச்சிருக்குன்னு சொல்லி. அந்த வீடியோ பார்க்காதாக்கள் என்ன சேனலை வந்து செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு யமஹா பைக் எப்செட்டுகள், எம்டி ஆர் ஒன் ஃபைவ்கள் என்ன விலைக்கு வருதுன்னு எல்லாம் போட்டிருக்கிறேன். ஓகே, இந்த பைக்கை நீங்கள் புக் பண்ணுறேன்னு சொன்னால் என்ன செய்ய வேணும்? இந்த இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாகன இறக்குமதிக்கு வந்து ஆயிரம் பில்லியன் ரூபா மட்டும்தான் ஒதுக்கி இருக்குது. அந்த காசு ஜூன் மாதம் மட்டுமே தான் அந்த காசில் வந்து வாகனம் இறக்குமதி ஆகும் என்று சொன்னால் அது வந்து மட்டுப்படுத்தப்பட்ட வாகன இறக்குமதி தான், அன்லிமிட்டெட் இல்லை. நீங்கள் முந்தி எதிர்பார்த்த மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்னர் மாதிரி அன்லிமிட்டெட்டாக எந்த ஒரு வாகனமும் பெறாது. மட்டுப்படுத்தப்பட்ட வாகனம் வாரதால் முன்பதிவு செய்கிறார்கள், அதாவது ப்ரீ ஆர்டர் செய்கிறார்களுக்கு மட்டும்தான் இந்த வாகனங்களை, பிராண்ட் நியூ வாகனங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பிராண்ட் நியூ வாகனம் எல்லாம் ஹை லெவல் விலைக்கு வருது. ஆட்டோவே இருபது லட்சம், மோட்டார் பைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்து லட்சத்துக்கு மேலே. காசுள்ள பண வசதி படைச்சாக்கள் இது எடுக்கலாம். சாதாரண ஏழை மக்கள் நான் நினைக்கிறேன் மாட்டு வண்டிலாம் போகணும்னு நினைக்கிறேன். ஓகே, அந்த விஷயங்கள் இருக்கட்டும். நீங்கள் இந்த யமஹா கம்பெனியின் எஃப்செட்டுகள், எம்டிஎல், ஆர் ஒன் ஃபைவ்கள் இந்த பைக்கில் வந்து புக் பண்ண வேண்டும் என்று சொன்னால் மார்ச் மாதம் முதலாம் திகதியிலிருந்து புக்கிங் நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்ளலாம். அது வந்து முற்பணம் ஏதும் அட்வான்ஸ் கட்ட வேணுமா என்னன்னு இன்னும் அறிவிக்கல. ஆனால் மார்ச் மாதம் முதலாம் திகதியிலேருந்து புக் பண்ணலாம் என்று சொல்லியிருக்கிறோம். நீங்கள் புக் பண்ணுறது சொன்னால் இதில் வந்து நான் உங்களுக்கு வந்து ஃபோன் நம்பரை தாரன். இது வந்து கொழும்புல உள்ள யமஹா கம்பெனி. இதில் வந்து நீங்கள் பங்குனி மாதம் முதலாம் திகதியிலிருந்து இந்த நம்பருக்கு கால் பண்ணி கதைச்சோ அல்லது நீங்கள் நேராக போயோ புக் பண்ணிக்கொள்ளலாம். புக் பண்ணினா மட்டும்தான் இந்த பிராண்ட் நியூ மோட்டார் பைக்கெல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். ஓகே மக்களை, நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.